Happy Holi! Happy Holi!
ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ராஜு, ராமு, கிட்டு மற்றும் ராதா மிகவும் நட்பாக இருந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக விளையாடிக் கொண்டிருந்தபோது ராஜு ராமு மற்றும் ராதாவிடம், நாளை ஹோலி, கிட்டுவின் வீட்டிற்குச் சென்று வண்ணங்களில் நனைப்போம் என்றார். ராமுவும் ராதாவும் ராஜுவிடம், சரி, அதைச் செய்யலாம் என்றார்கள். மறுநாள் மூவரும் கிட்டுவுக்கு எப்படி வண்ணம் தீட்டுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தனர். உடனே ராஜு அவர்களிடம், தான் கிட்டுவின் வீட்டிற்குப் பின்னால் இருப்பேன் என்று சொன்னான். நீங்கள் இருவரும் போய் கிட்டுவை வீட்டை விட்டு வெளியே அழைக்க வேண்டும். கிட்டு வீட்டின் பின்னால் இருந்து வந்தால் நான் கிட்டுவை பிடித்து விடுவேன். பிறகு நாம் அனைவரும் கிட்டுவுக்கு வண்ணம் தீட்டிவிட்டு ஹோலி விளையாட கிராமத்திற்குச் செல்வோம். பிறகு ராமுவும் ராதாவும் ஹோலி தினத்தன்று கிட்டுவின் வீட்டிற்குச் சென்று கத்த ஆரம்பித்தனர். கிட்டு ஜன்னலிலிருந்து அவர்களை பார்த்து, அவங்க எனக்கு வண்ணம் தீட்டுகிறார்கள், அதனால நான் தான் முதலில் அவற்றை வரையணும் என்றான். அவன் வீட்டின் பின்புறத்திலிருந்து சென்றான். வீட்டின் பின்னால் ஒளிந்திருந்த ராஜு கிட்டுவை பிடித்து கத்த ஆரம்பித்தான். உடனே ராமுவும் ராதாவும் போய் கிட்டுவை வண்ணத்தால் பூசினர். பின்னர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் வண்ணம் தீட்டினர். கிட்டுவின் அம்மா எல்லோருக்கும் வண்ணம் தீட்டி ஹோலி பண்டிகையைப் பற்றிச் சொன்னார். பின்னர் எல்லோரும் கிராமத்திற்குச் சென்று தங்கள் சகாக்கள் மற்றும் பெரியவர்களுடன் விளையாட்டுகள் விளையாடியும் பாடியும் ஹோலியை கொண்டாடினர்.
Happy Holi! Happy Holi! Happy Holi!
Please subscribe my channel for more videos.